ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி தொண்ணூற்றி ஒன்றில் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் எண்பத்தி ஒன்பதை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சேலையிலாருந்தவன் சூலமேறச் சினத்தவன் கண் சேலையிலாரும் சிவனோர் பவையற சிந்திரிய சேலையிலாரும் பராபரி புக்குறச் சிக்கெனும் சேலையிலாரும் திரையிட்டனர் தங்கள் சித்தங்களே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் எண்பத்தி ஒன்பது பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. சேலையிலார் அசோக மரத்தின் இருப்பிடமாக கொண்ட அமணர்கள் உண்டு உயர்ந்த அவன் சூலம் ஏற அந்த வலிய கழுவில் ஏறி மடியும்படி சினத்தவன் சம்பந்த பிள்ளையாகிய அவர் அவதரித்து தேவாரம் பாடி ஜெயித்தவன் கண் விழியானது செல் அயில் ஆர் செல் மீனை வேலாயத்தில் ஒத்த கூரிய விழியை உடைய ஊந்தி வனேற்பவார் காற்றாட்டின் வனப்பலத்தை உடைய வள்ளி மலை காட்டில் அவதரித்த வள்ளி நாயகி அரசி நாயகன். இயந்திரிய சேரை பஞ்சேந்திரியங்களின் சேஷ்டைகளை இலார் நீக்கிய தவ சிரோசகரம் கும்பர் தேவர்களுக்கும் ஏற்பட்ட ஆப ஆபத்துகளின் காரணமான ரிஷிபு சத்துர் குருவாகிய சூரபத்மாவை புற குற்றும்படி சிக்கனும் இருக்க கட்டிய சேலையில் பீதாம்பரப்பட்டில் ஆறும் எல்லா மாதர்களும் தங்கள் சித்தங்களை தங்கள் தங்கள் உள்ளங்களை திரையிட்டனர், கப்பமாக செலுத்திவிட்டனர். பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. அமணர்களை தேவாரம் பாடி ஜெயித்து வரும் வள்ளி நாயகனும் ஆகிய குமரக்கடவுள் அசுரர்களை கொல்லும் உறுதியுடன் கட்டிருந்த பீதாம்பர கச்சையில் மாதர்கள் எல்லோரும் அவரின் அழகால் கவரப்பட்டு தங்கள் உள்ளங்களை பறிகொடுத்து விட்டனர் என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.